வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள நவ திருப்பதிகள் என்று போற்றப்படும் 9 திவ்ய தேசங்களில் இரண்டாவது தலமான நத்தம் என்று அழைக்கப்படும் திருவரகுணமங்கை வித்தியாசன பெருமாள் திருக்கோவிலை தாங்க இன்னைக்கு தரிசனம் பண்ண போகிறோம். நம்மாழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து சுமார் 32 கிலோமீட்டர் தொலைவிலும் நவ திருப்பதிகளில் முதலாவது திருத்தலமாக போற்றப்படும் ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இந்த கோவில். கிராமத்தில் ஒதுக்குப்புறமாக அமைந்துள்ளதால் கோவிலை சுற்றி தற்பொழுது கடைகளோ வீடுகளோ இல்லை. எனவே ஆலய தரிசனத்திற்கு செல்லும் பக்தர்கள் பூஜை பொருட்களை திருநெல்வேலியிலிருந்தோ அல்லது ஸ்ரீவைகுண்டத்தில் இருந்தோ வாங்கி செல்வது நல்லது. அழகிய சிலை சிற்பங்கள் நிறைந்த 5 நிலை ராஜகோபுரத்துடன் காட்சியளிக்கின்றது இந்த திருக்கோவில். கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமர தரிசனம் நாம் காணலாம். கொடிமரத்தில் வணங்கி அழகிய கல் தூண்கள் நிறைந்த அர்த்த மண்டபம் மற்றும் முக மண்டபத்தை கடந்து சென்றால் கருவறையில் ஆதிசேஷன் குடை பிடிக்க கிழக்கு நோக்கி வீற்றிருந்த கோலத்தில் வரகுணமங்கை மற்றும் வரகுணவல்லி தாயாருடன் விஜயாசனம் என்னும் திருநாமத்தில் அருள்பாலிக்கும் திரு பெருமாளின் திவ்ய தரிசனத்தை நாம் காணலாம். இத்தலத்தில் நரசிம்மமூர்த்தி சன்னதியும் காணப்படுகிறது. நரசிம்மமூர்த்தி சன்னதியும் காணப்படுகிறது. நவ திருப்பதிகளில் சந்திரனுக்குரிய தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். பின்பு திருமாலே சந்திரனுக்குரிய அதிபதியாக இருப்பதால் கன்னியாக நவக்கிரக சன்னதிகள் இல்லை. இத்தலத்தில் அருள் பாலிக்கும் பெருமாளையும் தாயாரையும் பக்தியுடனும் முழு நம்பிக்கையுடனும் வழிபட்டு வர ஒருவர் எண்ணிய நற்காரியங்கள் தடையேதுமின்றி நல்லபடியாக நிறைவேறும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலம் முக்தி தரும் சேத்திரமாகவும் போற்றப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்தலத்திற்கு வருகை புரிகின்றனர். அச்சமயம் இந்த நவ திருப்பதிகளிலும் பெருமாளின் உற்சவ திருமேனிகள் மிகவும் அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்காக வைக்கப்படுகிறது. ரோமச முனிவர் வழிபட்ட தலம் இது. இத்தலத்தின் தலப்புற வரலாற்றின்படி வேதவித் என்னும் பெருமாள் பக்தர் இவ்விடத்தில் பெருமாளின் தரிசனமின்றி பல ஆண்டுகள் தவம் இருந்ததாகவும் அவர்கள் தவத்தின் பயனாக திருமால் அவருக்கு அரியணை ஏறி வீற்றிருந்த கோலத்தில் காட்சியளிக்க அந்த காட்சியை கண்ட பரவசமடைந்த அந்த பக்தர் பெருமாளிடம் தாம் பெற்ற இந்த பக்தர்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று அருள் புரியுமாறு வேண்டி பெருமான் இத்தலத்தில் அரியணையில் வீற்றிருந்த கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதாக அறியப்படுகிறது. கோவில் கிராமத்தில் ஒதுக்குப்புறமாக இருந்தாலும் பக்தர்களுக்கு கைங்கரியத்தால் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையை தவிர மற்ற நாட்களில் அதிக பக்தர்கள் கூட்டமின்றி அமைதியாக காணப்படும் இத்தலத்திற்கு கலைஞர் பெருமாளின் திவ்ய கோலத்தில் ஏகாந்தமாக கண்டு இறை அருள் பெற வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.